இன்றைக்கி நம்ம வீட்டில் கொள்ளு ரசம் கொள்ளு துவையல் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ரசத்துக்கு வந்து புளி ஊற வச்சு வச்சுருக்கோம், ஒரு கோழிக்குண்டு சைஸ் அளவுக்கு. அப்புறம் ஒரு பெரிய கட்டி பூண்டை வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 3 வரமிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு ரக்கு கருவேப்பிலை, 2 தக்காளி, இதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். தக்காளியை புளியில் சேர்த்தி கரைச்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சிக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா தக்காளியை சேர்த்தாம செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இந்த தடவை வந்து நான் 2 தக்காளி எடுத்து அரைச்சி எடுத்துக்கிறேன். அப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த புளியை வந்து கரைச்சி புளி தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திட்டு கடுகு சிறிதளவு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 வரமிளகாய், 2 இறக்கு கருவேப்பிலை இதை போட்டு தாளித்து விட்டுக்கலாம். வரமிளகாயும் கருவேப்பிலையும் நல்லா வரப்பட்டதும் வாசனைக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். பெருங்காயத்தை சேர்த்து செஞ்சுக்கோங்க, அப்போ தான் வந்து ரசமே சூப்பராக வாசமாக இருக்கும். நாம் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டில் வந்து பாதி அளவு மட்டும் எடுத்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் ரசம் வந்து நல்லா மணமாக இருக்கும். பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்தி நல்லா வதக்கினதுக்கப்புறம் மீதி பாதியை தண்ணி சேர்த்தி கடைசியாக மிக்சி ஜார்லேருந்து அலசி ஊற்றிக்கலாம். இந்த மசாலா வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை வந்து இதில் சேர்த்திக்கோங்க. ரசத்துக்கு தேவையான தண்ணி வந்து நீங்கள் வந்து இந்த புளிப்பை பார்த்துட்டு வேணுங்கிற அளவுக்கு சேர்த்திக்கோங்க. அதுக்கு தேவையான உப்பும் வந்து ஃபஸ்ட்டே போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ரசம் கொதிக்கிறதுக்கு முன்னாடியே சேர்த்திடணும். கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்துனிங்கன்னா ரசத்தோட டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனாலேயே ஃபஸ்ட்டே வந்து தேவையான அளவுக்கு தண்ணி உப்பு எல்லாமே வந்து சேர்த்திக்கணும். நான் மிக்சி ஜாரில் வச்சுருந்த மசாலாவை எல்லாமே வந்து தண்ணி ஊற்றி அலசி எல்லாமே கம்ப்ளீட்டாக சேர்த்தியாச்சு. நான் எடுத்திருந்த புளி வந்து புளிப்புத்தன்மை கொஞ்சம் அதிகமாக இருந்தங்காட்டி அப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தி ஊற்றிக்கிட்டேன். மழைக்காலம் குளிர்காலத்துலலாம் குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். இந்த ரசத்தை வச்சு கொடுங்க. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ரசத்தை வந்து அடிக்கடி எடுத்துக்கலாம். கடைசியாக இதுக்கு தேவையான மல்லி இலையெல்லாம் தூவி விட்டு நல்லா நுர கட்டி நல்லா கொதி வரும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி ரசம் வந்து வெவ்வேறு விதமாக வைக்கலாம். தக்காளி ரசம், நெல்லிக்காய் ரசம், தலை ரசம், பருப்பு ரசம், இந்த மாதிரி நிறைய டைப்பில் வைக்கலாம். இந்த மாதிரியான ரசம் வைக்கும்போது நான் உங்களுக்கு வீடியோவாக பின்னாடி காமிக்கிறேன். அப்புறம் கொள்ளு துவையல் பண்ணலான்ட்டு கொள்ளு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வறுத்து விட்டுக்கிறேன். நல்லா கலர் மாறி வாசனை வர அளவுக்கு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதே கடாயில் வந்து துவையலுக்கு வந்து மோஸ்ட்லி தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள். நான் தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு அப்புறம் அதில் வந்து 7-8 பல் பூண்டு பல், அப்புறம் 4 வரமிளகாய், 2 இறக்கு கருவேப்பிலை சேர்த்தி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துவாங்க. பெருங்காயம் தூளாக எடுத்துக்கிறங்காட்டி நான் கடைசியாக சேர்த்திக்கிறேன். கட்டியாக சேர்த்தும் போது எண்ணெயிலேயே வறுத்துக்கிட்டால் நல்லா வாசமாக இருக்கும். நல்லா கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு புளி வந்து சிறிய கோழிகுண்டு அளவுக்கு சேர்த்திக்கிறேன். சேர்த்தி நல்லா அதெல்லாம் வதக்கி விட்டுட்டு அப்புறம் தேங்காய் சில்லு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்திக்கிறேன். இல்லைன்னா திருவி போட்டு சேர்த்திக்கோங்க.
இது எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் வந்து ஆற வச்சுருக்க கொள்ளை சேர்த்திட்டு அப்புறம் நம்ம வதக்கி விட்ட பொருளை எல்லாமே வந்து இதில் சேர்த்திக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நான் இந்து உப்பு சேர்த்திக்கிறேன். அப்புறம் சேர்த்தி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இருந்தால் தான் துவையலுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு தேவையான துவையலும் வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.